சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆசீர்வதிக்கிற தேவனும் அபிஷேகத்தினால் நம்மை நிரப்பி அனல் மூட்டி தம்முடைய ராஜ்யத்தின் வேலைக்கென்று நம்மை பலப்படுத்தி பயன்படுத்துகிறதுமா இருக்கிற நம்முடைய தேவ பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் ராம் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை கூறி, நீங்கள் இந்த பூமியிலே வாழ்கிற பொழுது தேவனுக்காக பயன்பட வேண்டும், தேவனுடைய கரத்திலே பயன்படுத்தப்படுகிற ஒரு பயனுள்ள பாத்திரமாய் பிரகாசிக்க வேண்டும் என்ற வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டவர்களாக விடுதலையின் சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வருகிற பொழுது உள்ளார்ந்த சுகம் என்பதும் விடுதலையும் இணைந்து வெளிப்படுத்தப்படுகிற ஒரு ஊழியமாக கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த ஊழியத்திலே உள்ளார்ந்த சுகம் என்பது நமக்கு உள்ளே தேவைப்படுகிற சுகத்தை பெற்றுக்கொள்ளவும், விடுதலை என்பது நம்மை சுற்றி இருக்கிற காரியங்கள், நமக்குள்ளே போராடி கொண்டிருக்கிற காரியங்களை அகற்றி தேவனுக்குள்ளாக சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளுக்குமான வெளிச்சத்தை கொடுக்கிறோம் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நொறுக்கப்படுதலை குறித்து உங்களோடு கூட பேச ஆரம்பித்துக்க உங்க ஞாபகம் இருக்கும். நொறுக்கப்படுதலை இரண்டு வகைப்பட்ட நொறுக்கப்படுதல்கள் இருக்கின்றன. ஒன்று தெய்வீகமான நொறுக்கப்படுதல், இது தேவையான நொறுக்கப்படுதல் என்றும், இது ஆசீர்வாதத்துக்கு ஏதுவானது என்றும், தேவன் இதை வைத்து இன்னும் நமக்கு வேண்டிய தம்முடைய காரியங்களை கொடுப்பதற்கு துணை செய்கிற ஒரு வாய்க்காலாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அடுத்த பகுதியாக நாம் பார்க்க போகிற காரியம், இதிலே தான் நமக்கு தேவைப்படுகிற ஒரு சுகத்தை, குணமாக்குதலை, விடுதலையை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள சத்தியத்தை ஆழமாய் பார்க்க போகிறோம். தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல், தெய்வீகம் இல்லாத அல்லது தேவன் விரும்பாத, தேவனிடத்திலிருந்து வராத ஒரு நொறுக்கப்படுதலை தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் என்று சொல்கிறோம். இப்படிப்பட்ட இந்த நொறுக்கப்படுதலை குறித்து நாம் பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால், நமக்குள்ளே தேவன் நல்ல விதத்திலே, முழுமையான விதத்திலே, சுகமான விதத்திலே தேவனுக்காக பலனுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் விரும்புகிற பொழுது நாம் நொறுக்கப்பட்டு உள்ளுக்குள்ளாக நாம் உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு சிதறண்டு வெடிப்புகளோடு கூட துண்டு துண்டாக்கப்பட்ட நிலைமையிலே வாழ்கிற ஒரு காரியத்தை இந்த பகுதி குறிக்கிறது. அப்படியானால் இந்த தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல், அதிலே நாம் சுகமாக்கப்பட வேண்டும், அது மீண்டும் சுகமாக்கப்பட்டு ஒரு முழுமையடைதலுக்குள்ளே வர வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த காரியத்தை பார்க்க போகிறோம். ஒரு நபர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையே ரொம்ப உடைஞ்சு போய் கிடக்குது, நான் நொந்து போய் வாழ்கிறேன் என்ற இப்படிப்பட்ட இந்த சூழலைத்தான் தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் என்று சொல்கிறோம். இது நல்லதல்ல, இது சுகமானதும் அல்ல. நமக்குள்ளேயே நாம் நொறுக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு உள்ளுக்குள்ளாக பல பாகங்களாக கிடக்கிற ஒரு காரியத்தை இந்த பகுதி குறிக்கிறது. இப்படிப்பட்ட நொறுக்கப்படுதலை குறித்த காரியத்தை குறிப்பதற்கு ஏதுவாய் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே ரெண்டு மூன்று வசனங்களை குறித்துக் கொள்ளுங்கள். அதில் இப்படியா இருக்கிறது: கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டிச் சேர்க்கிறார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
ஏற்கனவே சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றில் நாம் வாசித்த வசனத்துக்கும் இங்குள்ள வசனத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை கவனிங்கள். தாவீது சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றில் சொல்லும்போது என்ன சொல்றாரு? எனக்குள்ள நீங்கள் நொறுங்குண்ட இருதயம் இருக்கிறத விரும்புகிறீங்க ஆண்டவரே, அதை நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க என்று சொல்லி அங்கே பார்க்குறோம். இங்கே பார்க்குறோம், நொறுங்குண்ட இருதயம் இருந்தால் அதை ஆண்டவர் சரிப்படுத்தி குணமாக்க விரும்புகிறார் என்ற காரியத்தை வெளிப்படுத்துகிறது. அப்ப இந்த வெளிச்சத்தை ஒப்பிட்டுத்தான் ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தில் வருகிற காரியம் தெய்வீகமானது, தேவையான நொறுக்கப்படுதல் என்றும், இங்கே பார்க்கிற இந்த கட்டுண்ட காரியம், உடைக்கப்பட்ட காரியம், நொறுங்குண்ட காரியம் அது குணமாக்கப்பட வேண்டும் என்றால் இது தேவையற்றதாகவே அதை அகற்றி சுகமாக்க விரும்புகிறார் என்பதையும் பார்க்கிறோம். தேவாவியார் நமக்குள்ளே இந்த வெளிச்சத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்தி வளர உதவி செய்வாராக. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ள நீங்கள் செய்கிற ஊழியம் எங்களை இன்னும் உமக்குள்ள வேரூன்ற செய்து தேவாதி தேவனுடைய மகத்துவங்களை அனுபவிக்கிறதுக்கு வழிகாட்டுகிறதா இருக்க நாங்கள் அறிந்திருக்கிற அப்படின்னாலே, உம்முடைய பிள்ளைகளாக இந்த தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலை எப்படியாக நீர் குணமாக்க விரும்புகிறீர், அதை சரிப்படுத்த விரும்புகிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு பலப்பட கற்றுக் கொடுப்பீராக. இது ஊழியம் எங்களுக்குள்ளே அந்த காரியத்தை பெற்றுக்கொண்டு வளர்வதற்கு வழிகாட்டுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.